எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் Sulthana Parveen. சிந்தனைக்காக உங்களோடு சில நிமிடம். நம்மள நிறைய பேருக்கு இந்த கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். சில விஷயங்கள் நம்மளை விட்டு போகும்போது, எதையாவது நம்ம இழக்கும்போது, ஏன்னா இது நம்மளை விட்டு போயிடுச்சு, நான் நினச்சி கூட பார்க்கல இதை நான் இழப்பேன் அப்படின்னு சொல்லி அதுக்காக நம்ம வருத்தப்படுவோம். நிறைய நேரங்களில் நம்ம அது நமக்கு அது ஒரு கவலையாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பனிக்காடில் என்ன ஆகுது, ரெண்டு மரங்கள் இருக்குது. ஒன்று ஆலிவ் மரம், இன்னொன்று அத்தி மரம். ஆலிவ் மரம் எப்பவுமே செழிப்பாகவே இருக்குது. அதனுடைய இலைகள் அதோடையே இருக்குது, அது கீழே உதிர்றதே இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இருக்குது. ஆனால் அத்தி மரம் அப்படி இல்லை, அதனுடைய இலைகள் அப்பப்போ உதிர்ந்தது, அப்பப்போ வ வருது. இப்போ ஆலிவ் மரம் என்ன செய்யுது, அத்தி மரத்தை பார்த்து சிரிக்குது. நீ சரியான துரதிருஷ்டசாலின்னு நினைக்கிறேன், பாரு அப்பப்போ உன்னோட இலைகள்லாம் உன்கிட்ட இருந்து போயிடுது, எப்போவாவது வருது மறுபடியும் போயிடுது. ஆனால் என்ன பார்த்தியா, என்கிட்ட இருந்து ஒரு இலை கூட கீழே விழுகாது, நான் எப்பவுமே இதே மாதிரி செழிப்பாக தான் இருக்கேன். அப்போ நீ துரதிருஷ்டசாலி தானே, உன்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குது, நீ இதை பற்றி யோசிச்சதே இல்லையா, ஏன் இப்படி நடக்குதுன்னு உனக்கு கவலையாகவும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அதுக்கு அத்தி மரம் இப்படி சொல்லிச்சான், நான் ஏன் கவலைப்படணும், இது என்னோட கண்ட்ரோல்லே இல்லையே, நானா என்னுடைய இலைகளை உதிர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கல. இறைவன் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்கிட்ட இருக்கக்கூடிய இலைகள் எல்லாம் எடு எடுத்துட்டு மறுபடியும் ஒரு கட்டத்தில் எனக்கே கொடுக்குறான். இதில் வந்து ஏதோ ஒரு நல்லது இருக்கும்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு அத்திமரம் சொல்லிச்சான். அதே மாதிரி என்ன ஆகுது, அது பனிக்காடு அப்படிங்கிறதுனால இந்த தடவை பனிக்காலம் வரும்போது அது கொஞ்சம் கூடுதலாக வருது. பனி அதிகமாக இருக்கும்போது ஆலிவ் மரம் ரொம்ப செழிப்பாக இருக்கேன், நான் எப்பவுமே இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பெருமை பேச்சு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய இலைகளில் பனி அப்படியே படர்ந்தது. அப்போ பனி அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகிடுது, அந்த பனி வந்து பனிக்கட்டியாக மாறிடுது. இலைகள்லாம் கட்டியான உடனே அதனால் வெயிட்டு தாங்க முடியல, அப்படியே சாஞ்சிருது. இப்போது எந்த இலையுமே இல்லாமல் அத்தி மரம் இருக்கு இல்லையா, அது அப்படியே ஸ்டெடியாக அங்கே நின்றுச்சான். இப்போ இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், சில நேரங்களில் நம்ம கண்ட்ரோல் இல்லாத சில விஷயங்களை நம்ம இழக்கிற பொழுது அதுக்காக நீங்கள் வருத்தப்படாதீங்க. நம்ம கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை இறைவன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல காரணம் இருக்கும். அது நமக்கு நன்மையாக தான் முடியுமே ஒழிய அதை நினச்சி நம்ம வருத்தப்படணும் கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது. யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.